சுவைக்குக் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு தான் எங்களுடைய காணொலியை முதல் முறையாக பார்க்குறீங்களா, இந்த காணொலியை முழுமையாக பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை எங்களுக்கு தாங்க. இந்த காணொலியில் நான் உங்களுக்கு செய்து காட்ட போகிறது போண்டா தான். போண்டாக்கு முதல்ல முக்கியமாக தேவையான பொருள் மரவள்ளி கிழங்கு. மரவள்ளி கிழங்குல தான் நான் இன்றைக்கு போண்டா செய்ய போகிறேன். முதல்ல வடிவாக மரவள்ளி கிழங்கை அவிச்செடுக்கணும். போண்டா செய்கிறதுக்கு தேவையான தாளிப்பை தாளிக்க போகிறேன். கொஞ்சமாக எண்ணெய் விட்டு அதுக்குள்ளே நறுக்கின வெங்காயம் போட்டு அதோட மிளகாய், அதாவது வத்தல் மிளகாயும் போடலாம், இல்லாட்டி சிவத்த மிளகாயும் நீங்கள் வந்து போட்டுக்கொள்ளலாம். அவிச்ச மரவள்ளி கிழங்குல இருந்து வர அந்த வேரையெல்லாம் நீங்கள் முதல்ல வந்து எடுக்கணும். அப்போ தான் சாப்பிடக்கு அந்த வேர் இல்லாமல் இருக்கும். அதுக்கு பிறகு நீங்கள் கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டு தாளிப்பையும் போட்டு குழச்சி விடணும். இப்போ சின்ன சின்ன உருண்டையாக வந்து நீங்கள் கைகளால் பிடிக்கணும். இந்த காணொலியில் காட்டுற மாதிரி பிடிச்சு வச்சுட்டு நீங்கள் எத்தனை உருண்டை பிடிச்சு வச்சுருக்கிறீங்களோ அதுக்கேற்ற அளவில் கோதுமை மாவை எடுத்து அதில் தண்ணி விட்டு இந்த காணொலியில் காட்டுற பதத்தில் குழச்சி எடுக்கணும். அதுக்கு பிறகு இந்த உருட்டின உருண்டையை மாவில் நல்லா அழுத்தி எடுத்து எண்ணெயில் போட்டு சூடான எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்தீங்கன்னா சுவையான போண்டா ரெடி ஆகிடும்.